சிட்னி டெஸ்ட் போட்டியில் rohit sharma நீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என்று அணி நிர்வாகம் தைரியமாக அறிவிக்க வேண்டியதுதானே? அதில் ஏன் இத்தனை மர்மம், இத்தனை மழுப்பல் என்று கேள்வி எழுப்பியுள்ளார் சஞ்சய் மஞ்சுரேக்கர். ஆஸ்திரேலிய முன்னாள் கேப்டன் மார்க் கெய்லர் rohit sharma அணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார் என்று போட்டு உடைத்துவிட்டார். rohit sharma இந்த தொடரில் எடுத்த ஸ்கோர்கள் மூன்று முதல் ஆறு வரை, பத்து முதல் மூன்று வரை மற்றும் ஒன்பது, மொத்தம் முப்பத்தொன்று ரன்கள். சராசரி ஆறு புள்ளி இரண்டு ரன்கள். இதற்கு மேலும் என்ன அத்தாட்சி வேண்டும் அவர் அணியில் இருந்து வெளியே எடுக்க? ஏன் டாஸ் வரை rohit sharma நீக்கப்பட்டதை மறைத்து வைக்க வேண்டும்? அவர் ஒன்றும் அவ்வளவு பெரிய ஆல் டைம் கிரேட் அல்லவே என்று சஞ்சய் மஞ்சுரேக்கர் சர்ச்சைகளை கிளப்பும் ஒரு பெரிய கேள்வியை தூக்கிப் போட்டுள்ளார். ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் சஞ்சய் இது தொடர்பாக கூறும்போது, ரோஹித்திற்கு ஓய்வு சரி. இந்திய கிரிக்கெட் பண்பாட்டின் மீது எனக்கு உள்ள பிரச்சனையே இந்த ரகசிய செயல்பாடுதான். அவர் அணியிலிருந்து நீக்கம் என்பதை மறைத்து ரகசியம் பேணிக் காக்கும் அளவுக்கு ஒன்றும் அவர் ஆல் டைம் கிரேட் இல்லையே. எதற்கு இத்தனை மர்மம், புதிர்? இதுவே விராட் கோலியாக இருந்து இந்த மர்மம் காக்கப்பட்டால் என்னால் புரிந்து கொள்ள முடியும். சுமார் அறுபது டெஸ்ட்களை ஆடியுள்ள ரோஹித் ஒரேயொரு அயல் நாட்டுச் சதமே எடுத்துள்ளார். சராசரியும் நாற்பதுதான். ஏன் இவருக்கு இந்த புதிர், ஏன் இந்த மர்மம் என்று மஞ்சுரேக்கர் கேள்வி எழுப்பியுள்ளார். அதாவது, ரோஹித் இல்லாததை அவர் தானாகவே அணியின் நலன் கருதி விலகியதாக பும்ரா கூறுகிறார் என்றால் அதை ஏன் முன்கூட்டியே சொல்லியிருக்கலாமே, அப்படி அது உண்மையாக இருப்பின் என்பதுதான் மஞ்சுரேக்கரின் கேள்வியின் சாராம்சம். ஒருவரை அணியிலிருந்து நீக்கினால் நீக்கப்பட்டுள்ளார் என்று மக்களுக்கும் ஊடகங்களுக்கும் தெரிவிப்பதான் வெளிப்படைத்தன்மை. அவர் பெருந்தன்மையாக விலகினார். அணியின் நன்மைக்கு முன்னால் தன்னலம் பெரிதல்ல என்று அவர் தானாகவே விலக முன் வந்தார் என்றெல்லாம் அவரது நீக்கத்துக்கு லட்சியச் சப்பைக்கட்டுகள், சாக்குப் போக்குகள் ஏன் என்பதுதான் நம் கேள்வியும் கூட. வேறு எந்த கிரிக்கெட் வாரியத்திலும் அணி நிர்வாகத்திலும் இத்தகைய போக்குகள் கிடையாது. பாகிஸ்தானில் எந்த ரகசியத்தையும் எவரும் காப்பாற்றிவிட முடியாது. இத்தகைய உண்மையை பட்டவர்த்தனமாக என்று பிசிசி பேசுகிறதோ அப்போதுதான் இந்திய கிரிக்கெட்டில் நிரந்தர முன்னேற்றம் ஏற்படும்.